எங்களோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்துருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னு வச்சுருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு நாங்கள் போடுற வீடியோ அடுத்த முறை பார்க்கத்தக்கனியாக இருக்கும். இன்றைக்கு இந்த வீடியோவில் உங்களோட என்ன ஷேர் பண்ண போகிறோம்னு சொன்னால், யூரோப்பாவில் எந்தெந்த நாடுகள் பிள்ளைகளுக்கு எவ்வளோ காசு கொடுக்குதுன்னு சொல்லித்தான் இந்த வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். அதை ஜெர்மனை பொறுத்தவரையில் அதை கிண்டர்கெல்ட் என்று சொல்லுவினோம். அதே மாதிரி வெவ்வேறு யூரோப்பியன் நாடுகள் எங்கெங்கே தமிழாக்கள் கூட இருக்கணுமோ அந்தந்த நாடுகளில் எவ்வளவு காசு என்ன மாதிரி கொடுக்கணும்னு சொல்லித்தான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இந்த காசு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இப்போ காசு கூட வாராக்களுக்கோ குறைய வாராக்களுக்கோ என்ற வித்தியாசம் இல்லாமல் இது நாட்டுக்கு நாடு வேறுபடும். ஆனால் எல்லாருக்குமே இந்த காசு வரும். யூரோப்பாவை பொறுத்தவரையில், கனடாவோ வேறு நாடுகளை பொறுத்தவரையில் தொடர்ச்சியாக வரும். அது அந்த வயதுகள் வித்தியாசங்கள் கொஞ்சம் வேறுபடலாம். ஜெர்மனியை பொறுத்தவரையில் அந்த பிள்ளை படித்து கொண்டு இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த காசு 25 வயது மட்டும் வரும். இல்லை வேலைக்கு போச்சுன்னு சொன்னால் அந்த பிள்ளை 18-20 வயதில் வேலைக்கு போச்சுன்னு சொன்னால் அந்த காசை நிப்பாட்டுவினோம். இல்லாட்டி அந்த காசு தொடர்ச்சியாக 25 வயது மட்டும் வந்து கொண்டிருக்கும். அதே மாதிரி வெவ்வேறு நாடுகளுக்கு, யூரோப்பியன் நாடுகளில் இந்த காசு வெவ்வேறு காசுகள் வரும். அதே மாதிரி அந்த வயதுங்களும் வித்தியாசமாக இருக்கும். யூரோப்பியன் நாடுகளை பொறுத்தவரையில் எவ்வளோ வருமானம் வந்தாலும் பிள்ளைகளுக்கான செலவுகள் எவ்வளோ கூட தான் இருக்கும். என்றாலும் அந்த காசுகள் வாரபடியாக எல்லாருக்கும் அதை சமாளிக்கத்தக்கனையாக இருக்கும். ஜெர்மனியை பொறுத்தவரையில் இந்த காசு ஒரு பிள்ளைக்கு 250 ரூபா தான் இப்போ கொடுத்து கொண்டிருக்கணும் இன்றைக்கு நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைமில். அதே மாதிரி இப்போ நியூஸில் இருந்தது இன்னும் ஒரு பிள்ளைக்கு 5 யூரோ கூட்ட போயிடும் அப்படின்னு சொன்னால் 255 யூரோ. அது இன்னும் ஆஃபீஷியலாக ஒருத்தருக்கு இன்னும் கொடுபடையில். ரெண்டாலும் இப்போ வந்து கொண்டிருக்கிற காசு 250 ரூபா தான் ஒவ்வொரு பிள்ளைக்கும். அது உங்களுக்கு 3 பிள்ளையாக இருக்கலாம், 4 பிள்ளையாக இருக்கலாம். அப்படின்னா உங்களுக்கு 250 நீங்கள் 4 பிள்ளைன்னு சொன்னால் 1000 ரூபா வரலாம். 3 பிள்ளை என்றால் 750 யூரோ அப்படி வேறுபடலாம். ஆனால் ஒவ்வொரு பிள்ளைக்கும் 250 ரூபா தான் இப்போ கொடுக்குற காசு ஜெர்மனியை பொறுத்தவரையில். இந்த 250 யூரோ எவ்வளவு பணக்காரரோ காசு குறைவாக வாராக்களுக்கோ எல்லாருக்கும் ஒரே காசு தான் வந்து கொண்டிருக்கும் அந்த 250 யூரோ. ஆனால் கிண்டர் ஷூஷ்லாக்குன்னு சொல்லுவினோம், அது உங்களுக்கு வருமானம் குறைஞ்சிருக்கேக்கில் நீங்கள் பதிஞ்சிங்கன்னு சொன்னால் அந்த காசு உங்களுக்கும் வரும். அது இப்போ கொடுக்குற கூடின அமௌண்ட் 292 யூரோ ஒரு பிள்ளைக்கு என்று சொன்னால் இந்த 250 யூரோ செப்பரேட்டாக உங்களுக்கு ஒவ்வொரு பிள்ளைக்கும் வரும். அதே மாதிரி 292 யூரோ இப்போ கிண்டர் ஷூஷ்லாக்கர் நீங்கள் பதிஞ்சிங்கன்னு சொன்னால் அதிகப்படியான அமௌண்ட் தான் 292 யூரோ. அது உங்களோட வருமானம் உங்களுக்கு ஆளும் குறைவாக இருந்தால் உங்களுக்கு முழு அமௌண்ட்டும் பெற தகுதியாக இருக்கும். இல்லாட்டி உங்களுக்கு வருமானம் கொஞ்சம் வருதுன்னு சொல்லி என்று சொன்னால் சில நேரம் 200 யூரோன்னு சொல்லி வரலாம் ஒரு பிள்ளைக்கு என்று சொன்னால், இப்போ உங்களுக்கு ஒரு பிள்ளைக்கு வரப்போகிற காசு ரெண்டும் சேர்த்துன்னு சொன்னால் இஞ்சால 250 யூரோ, இஞ்சால 200 ரூபான்னு சொன்னால் கூட 450 யூரோ ஒரு பிள்ளைக்கு வரும். இப்போ ரெண்டு பிள்ளைன்னு சொன்னால் 900 யூரோவாக வரலாம். அப்படி அது வேறுபடலாம் இந்த கிண்டர் சூஷலாக்கன்னு சொல்கிறது. ஆனால் இந்த காசு ஜெர்மனை பொறுத்தவரையில் 250 யூரோ. உங்களோட பிள்ளை படித்து கொண்டிருந்துச்சுன்னு சொன்னால் 25 வயது மட்டும் வரும். அடுத்தபடியாக நாங்கள் இந்த லிஸ்ட்டில் எந்த நாட்டை பார்ப்போம்னு சொன்னால் பிரித்தானியா, யூகேன்னு சொல்லலாம். அதுக்கு ஒரு பிள்ளைக்கு, முதலாவது பிள்ளைக்கு ஒரு வீக்குக்கு 24 பவுண்ட்ஸ் போடுவினோம். அங்கே வீக்குக்கு வீக்கு தான் காசு போடுறது. அதால் 24 பவுண்ட்ஸ் ஒரு பிள்ளைக்கு வரும். அதே மாதிரி அடுத்த பிள்ளை உங்களுக்கு ரெண்டாவது பிள்ளை இருந்துச்சுன்னு சொன்னால் 15 பவுண்ட்ஸ் 90 பென்ஸ் வரும் ரெண்டாவது பிள்ளைக்கு. சொன்னால் அது டோட்டலாக ரெண்டையும் கூட்டி நீங்கள் பார்க்கலாம் ஒரு ரெண்டு பிள்ளைக்கு எவ்வளோ வரும்னு சொல்லி கிட்டத்தட்ட 39 ரூபா 40 யூரோ 40 பவுண்ட்ஸ் வரலாம் யூகேயை பொறுத்தவரையில் ஒரு வீக்குக்கு. அது அங்கே கொஞ்சம் குறைய காசு தான். ஆனால் அங்கே வேறு இது உதவித்தொகைகளெல்லாம் கூட கொடுக்குறபடியாக இந்த பிள்ளைகளுக்கு கொடுக்குற காசை அங்கே குறைய தான் கொடுக்கணும். இனி நாங்கள் பார்ப்போம் ஃப்ரான்ஸை பார்ப்போம். ஃப்ரான்ஸில் முதலாவது பிள்ளை ரெண்டாவது பிள்ளைகளுக்கெல்லாம் 141 யூரோ தான் வரும் பிள்ளைகளுக்கான கொடுக்குற காசு. அதே மாதிரி மூன்றாவது பிள்ளை இருந்துச்சுன்னு சொன்னால் 323 யூரோ வரும் இந்த மூன்றாவது பிள்ளைக்கு. அதால் தான் அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட ஆட்கள் ஃப்ரான்ஸை பொறுத்தவரையில் எல்லாருமே 3 பிள்ளைகள் கூட இருக்கும். இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஃப்ரான்ஸை பொறுத்தவரையில் இவ்வளோ காசு கொடுப்பினோம். அது அந்த வயது எவ்வளோ வந்து நான் பார்க்கல, இதில் 18 வயதுன்னு நினைக்கிறேன். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் மாதம், ஒவ்வொரு மாதத்துக்கு கொடுக்குற காசு தான் இது. இது இப்படியே தொடர்ச்சியாக வந்தோண்டே இருக்கும். அந்த குறிப்பிட்ட வயது வர வைக்க மட்டும், பிள்ளைகளோட வயது வேறு மட்டும் வந்தோண்டே இருக்கும். இப்போ ஃப்ரான்ஸை தான் நான் சொன்னேன் நான் இது. இப்போ அடுத்ததாக பார்ப்போம் ஸ்விட்சர்லாண்டில் அங்கே ஃப்ராங்க் கண்டபடியாக அங்கே 200 ஃப்ராங்க் ஒரு பிள்ளைக்கு மாதம் கொடுப்பினோம். அது இப்போ ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் 3 பிள்ளைன்னு சொன்னால் 600 ஃப்ராங்க் வரும். அப்படி கூடிக்கொண்டு போகலாம். அங்கேயும் அப்படித்தான் 18 வயது 20 அந்த டைம் மட்டும் பிள்ளை வளர்ச்சி பெரிய ஆளாக வந்து வேலைக்கு போக மட்டும் அந்த காசு வந்து கொண்டிருக்கும். அதுகளை விட வேறு உதவித்தொகைகளை நீங்கள் யூரோப்பியன் நாடுகளை பொறுத்தவரையில் எடுத்துக்கொள்ளலாம். இது நான் சொல்கிறது எல்லாமே பிள்ளைகளுக்குன்னு கொடுக்குற காசு தான் இது. இதை தவிர உங்களுக்கு வருமானம் குறைவாக இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் எடுக்கலாம். அதை விட வேறு உதவித்தொகைகளை எடுக்கலாம். இது நீங்கள் சொந்தமாக வீடு வச்சிருந்தாலும் எடுக்கலாம், நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் எடுக்கலாம். அப்படியான வசதிகள் இப்போ இருக்குது. அடுத்து நாங்கள் பார்ப்போம் நெதர்லாண்ட், ஹோலாண்டுன்னு சொல்லலாம். அங்கேயும் காசு கொஞ்சம் வித்தியாசமாக தான் வரும். அங்கே பிறந்த பிள்ளை 5 வயதாக வரும் மட்டும் முதலாவது பிள்ளைக்கு 281 யூரோ 69 சென்ட்ஸ் வரும். அதுக்கு பிறகு 6 வயதுலேருந்து 11 வயது மட்டும் 342 யூரோ வரும். இப்போ இந்த 12 வயதுலேருந்து 17 வயது மட்டும் 402 யூரோ வரும். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே ஒவ்வொரு பிள்ளைக்கும். இப்போ நீங்கள் 2 பிள்ளை இருந்துச்சுன்னா நீங்கள் அதை 2ஆல் பெருக்கி பார்க்கலாம். 3 பிள்ளைன்னு சொன்னால் 3ஆல் பெருக்கி பார்க்கலாம். நான் சொல்கிறது எல்லாமே ஒரு பிள்ளைக்கான காசை தான் நான் இதில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அதை நீங்களே கால்குலேட் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ காசு இப்போ நெதர்லாண்டுக்கு கொடுக்கணும், ஹோலாண்டுக்கு உள்ள ஆட்களுக்கு இந்த காசு கிடைக்கும்னு சொல்லி. அடுத்து நாங்கள் ஆஸ்திரியாவை பார்க்கலாம். ஆஸ்திரைஸ்ன்னு சொல்லுவோம். அந்த நாட்டில் 165 யூரோ மாதம் கொடுப்பினா ஒரு பிள்ளைக்கு. அது குறிப்பிட்ட வயது 18 வயதுன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இந்த காசு தொடர்ச்சியாக வந்து இருக்கும். இங்கேயும் கூட தமிழாக்கள் இருக்கணும்.
அது மாதிரி இந்தியன்ஸ் தான் கூட இருக்க நினைக்கிறேன். நாங்கள் படிக்கிறார்கள், அந்த வேலை விசாவில் வந்தாக்கள் அவையிலும் இந்த காசு எடுப்பினமும் எடுக்கத்தக்கனையாக இருக்கும். அதே மாதிரி யூரோப்பாவில் உள்ள ஒரு நாடு தான், ஒரு சின்ன நாடு தான் லுக்சம்பர்க். அந்த லுக்சம்பர்க்கில் முதலாவது பிள்ளைக்கு 299 யூரோ வரும் ஒரு பிள்ளைக்கு மாதம். அதே மாதிரி அது லுக்சம்பர்க் பார்த்தீங்கன்னு சொன்னால் லுக்சம்பர்க்கில் அது அங்கே கொடுக்குற சம்பளமும் கூட. யூரோப்பாவை பொறுத்தவரையில் அதிகப்படியான சம்பளம் கொடுக்குற நாடும் லுக்சம்பர்க் தான். அதே மாதிரி அதிகப்படியான பிள்ளைகளுக்கு கொடுக்குற காசும் கொடுக்குற நாடும் லுக்சம்பர்க் தான். அடுத்த ஸ்வீடனை பார்த்தீங்கன்னு சொன்னால் 110 குரோன்னு சொல்லலாம் மாதத்துக்கு. அதே மாதிரி பெல்ஜியத்துக்கு 97. அது மாதிரி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் நாடுகளுக்கெல்லாம் வித்தியாசமாக இருக்கும். இப்போ நான் எல்லா நாடுகளையும் ஷேர் பண்ணல. யூரோப்பாவில் உள்ள கூடின தமிழாக்கள் உள்ள இடத்துல நாடுகளை தான் நான் உங்களோட வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஐரோப்பிய நாடுகளை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகளுக்கான கொடுக்குற சலுகைகள் எந்த நாட்டை வந்து பார்த்தீங்கன்னாலும் கூடவாக தான் இருக்கும். சில நேரம் அவைகள் அங்கே கொடுக்குற அமௌண்ட் சில நாடுகளுக்கு குறைவாக இருந்தால் கூட அங்கே செலவுகளும் குறைவாக தான் இருக்கும். இப்போ அப்படி பார்க்கலாம். என்றாலும் எல்லா ஐரோப்பிய நாடுகளுமே கொடுத்துக்கொண்டு தான் இருக்குது. இப்போ எங்களோட ஆசிய நாடுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு உதவியோ ஒரு இதுவும் பெறாது, எங்களோட சம்பளத்தில் நாங்கள் எல்லாம் செலவழிக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ இலங்கை, india அவங்கள போல் ஆசிய நாடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடினது. இப்போ யூரோப்பிய நாடுகளை பொறுத்தவரையில் இது பிள்ளைகளுக்குன்னு கொடுத்து கொண்டே இருப்பினும். அதால் நீங்கள்லாம் உங்களோட பிள்ளைகள் சம்பள காசில் கூட செலவழிச்சு பார்க்குறீங்கன்னு கணக்கை யோசிக்கிற வேண்டிய அவசியமும் இல்லை. இந்த காசு உங்களுக்கு வாழ்க்கை பூரா இந்த பிள்ளை பெருசாக வந்து வளர்ந்து வேலைக்கு போக மாட்டோம், இந்த காசு வந்து கொண்டிருக்கும். அது உங்களுக்கு பிள்ளைகளுக்கு வளர்க்குறதுக்கும் இன்னும் உதவியாக இருக்கும். இதை விட கூடின உதவித்தொகைகளும் வந்து எடுக்கத்தக்கனியாக இருக்கும். அதால் ஐரோப்பிய நாடுகளுக்கு வந்து வாழைக்குள்ள வாழ்கிறது கஷ்டம், காசு காணான்னு சொல்கிறது எந்த விதத்துக்கான உண்மையான்னு தெரியலை. நீங்கள் ஐரோப்பிய நாடுக்கு நீங்கள் ஃபேமிலியோட குடிபெயர போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் உழைக்கிற காசை விட இப்படியான காசுகள் எல்லாம் வரும் என்று சொல்லி உங்களுக்கு தெரியணும் என்று சொல்லி தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக அமையும் நினைக்கிறேன். இதை மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் உங்களை அடுத்த முறை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.